எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும் போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி 2024 5ஆம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும். அதில் அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு.
இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு 40 நாட்கள் 5 பிப்ரவரி துவங்கி 14 மார்ச் 2024 வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பது பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட அனுகூலங்களை தருவார் என்பதை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பல நிலைகளில் அனுகூல பலன், தன லாபம் என்பது இருக்கும். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் மிக முக்கியம். இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. இந்த இரண்டுமே சுபத்துவத்தை தரக்கூடிய சிறப்பான நிலைகள். உங்களுடைய கை இருப்பை நிலைப்படுத்தக்கூடியது. உங்களுடைய பேச்சிலே ஒரு அழுத்தம், அதிலும் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தோரணை, அந்த பேச்சின் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட ஒரு ஆற்றலை தரும். அந்த ஆற்றல் மூலமாக குடும்பத்திற்கு உதவியான நிலைகளை அவர் தர வேண்டும். அவர் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்திலே லாபம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். உங்களோடு இணைந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது, இணைந்து என்றால் உங்களுடைய கருத்தை கேட்டோ அல்லது உங்களோடு சேர்ந்து இணைந்து ஒரு தொழில் ஒரு நிறுவனத்தை நடத்தும் போது மிகப்பெரிய தனலாபத்தை தருவதற்கான நிலை. மேலும் இந்த 40 நாட்கள் பிப்ரவரி 5, 2024 முதல் மார்ச் 14, 2024 வரை சனி பகவானுடைய ஏதேனும் கெடுதல் பலன் என்றால் அது வருவதற்கான வாய்ப்பில்லை. சூரியன் அற்புதமாக செயல்பட்டு சனி பகவானுடைய நற்பலன்களை அல்லது பலன் இருக்கு இல்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு சனி பகவான் அவருடைய கட்டுப்பாடு பிடியை சற்று தளர்த்துகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், அந்த ஏழில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகளை அள்ளித் தருவார். அந்த குருவுக்கும் குரு இருப்பதும் செவ்வாயினுடைய வீடு, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகையினாலே இந்த 40 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்பட்டு அந்த தன லாபம் என்பது உங்களுக்கு நீண்ட நெடிய நாட்கள் பயன்படக்கூடிய பொருளாக, சொத்தாக, குறிப்பாக நிலம் வாங்கி வைப்பதற்கான வாய்ப்புகள் தோன்றும். அதை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது இருக்கும். எல்லா சுய குணங்களுக்கும் குறிப்பாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் மிக முக்கியமாக இருக்கிறார். உங்களுடைய பேச்சு, குடும்பத்திலே நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம், வாழ்க்கையிலே கையில் பண இருப்பு என்பது வேண்டும். அதை எவ்வாறு கட்டமைக்கிறீர்கள் என்பதை பொறுத்து பெரும்பாலும் இந்த நேரத்திலே ஒரு நிலம் வாங்குவதோ விற்பதன் மூலமாக ஒரு ஆதாயம் வரக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு இருக்கும். அதை நழுவ விடாதீர்கள். இந்த காலகட்டத்திலே ஸ்ட்ரிக்ட் மாஸ்டர் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீட்டிலே செவ்வாய் அமர்கிறார். அந்த செவ்வாய் பகவான் இப்போது உச்ச பலனை தருவார். சனி பகவான் சூரியனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார். ஆகையினாலே மிக மிக அருமையான உச்ச செவ்வாய் பெயர்ச்சி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் செவ்வாயோடு இணையக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்படுகிறது இந்த இடைப்பட்ட 40 நாட்களிலே. அப்போது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. வாழ்க்கையிலே குடும்பத்திலே விட்டு கொடுத்து செல்லும் போது நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து அரவணைத்து செல்வீர்கள். கூடுதலான உழைப்பு பாசத்தோடு செய்வீர்கள். இதனால் வீட்டிலே நல்ல பெயர் என்பது இருக்கும். ஆனால் எந்த நிலையிலும் பிரச்சனை என்பது இருக்காது. சில நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கோபத்தின் காரணமாக உங்களுடைய மனதிலே ஏதேனும் ஒரு அழுத்தம் ஏற்படலாம். அதுபோன்ற நேரங்களிலே மன அமைதிக்காக தியானம் செய்வது, இல்லை என்றால் எடுத்து சொல்லி புரிய வைப்பது, அமர்ந்து பேசி பிரச்சனையை புரிய வைத்து அவர் செய்வது தவறு என்பதை உணர்த்துவது கூட இந்த நேரத்திலே வெற்றியை தந்துவிடும். ஆனால் மனதிலே பகை சிந்தனை, ரிவெஞ்ச் போன்ற விஷயங்கள் இருந்தால் அது அந்த அளவிற்கு பயன் தராததாக இருக்கும். குடும்ப உறவுகளிலே சற்று கவனம் தேவை. குறிப்பாக பிப்ரவரி 13, 14 ஆகிய நாட்களிலே உங்களுக்கு பிடித்தவர்களோடு எந்த விதமான முரண் ஏற்படும் என்றால் அந்த நாளில் அவர்களை பார்க்காமலோ பார்த்தாலும் தேவையற்ற விவாதங்களிலே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். பிரச்சனையான உறவுகள் என்றால் அல்லது பிரச்சனையான நிலைகள் என்றால் அந்த நிலைகளை இந்த 40 நாட்களிலே செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக, குரு பகவான் தரக்கூடிய அறிவு ஆற்றலின் மூலமாக அற்புதமாய் உங்களுக்கு சாதகமாய் லாபமாய் அனுகூலமாய் மாற்றிக்கொள்ள முடியும். எந்த விதமான புதிய பிரச்சனையும் உருவாக்க முயலாதீர்கள். உழைக்க உன்னதமான நேரம் இது. ஏதேனும் கேளிக்கைகளுக்கோ சுகத்திற்கோ உன்னதமான நேரம் என்றால் அப்படி சொல்ல முடியாது. உழைப்பதற்கு உன்னதமான நேரம். ஆகையினால் உழைப்பிற்கேற்ற மிகப்பெரிய பரிசு என்பது உங்களுக்கு இருக்கிறது. புகழ் கெடும் என்று நினைத்தால் அந்த வேலைகளை செய்யாதீர்கள். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு நல்ல சொத்தாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்கும்போது மிகப்பெரிய தன லாபத்தை வருங்காலத்திலே தரும்.
அது மட்டுமல்லாமல் யாருடனும் மிக ஆழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். உங்களுடைய ஆங்ஸைட்டி, படபடப்பு தன்மை இவற்றை குறைத்துக் கொள்வது நலன். உங்களுடைய உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, குறிப்பாக இதயம், ஹார்ட், இதய பரிசோதனை செய்து கொள்வது. குறிப்பாக 40 வயதுக்கு மேல் இருந்தால் இந்த 40 நாட்களில் ரத்தம் சார்ந்த ஏதேனும் நோய்களுக்கான வாய்ப்பு ஏதேனும் இருக்கிறதா அல்லது இருக்கிறதா என்பதை சோதித்துக் கொள்வது சிறப்பு. வாகனங்களை மிக கவனத்தோடு ஓட்ட வேண்டும். நடக்கும்போது கூட தெளிவான ஒரு நன்னடை என்பது இருக்க வேண்டும். ஏதோ இஷ்டத்திற்கு நடக்கிறோம் என்று நடந்தால் அதனால் ஏற்படக்கூடிய சில விபத்துக்கள் பிரச்சனை ஏற்படுத்தும். எதற்கும் கோபப்படாதீர்கள். குறிப்பாக உங்களுடைய தாய், குழந்தைகள் மற்றும் அன்புக்கானவர்களோடு விவாதங்களை செய்யாதீர்கள். எடுத்தவுடன் கோபம் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பரிகாரம். திருமணம் போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டால், திருமணத்திற்காக ஆண் பெண் வரன் பார்க்கிறீர்கள், அதற்கான நேரத்தை செலவிடுகிறீர்கள் என்றால் இரத்த உறவுகளுக்குள் நீங்கள் அப்படி ஒரு உறவை தேடாமல் இருப்பது சிறப்பு. அப்படி தேடினாலும் கூட மிக கவனத்தோடு அலசி ஆராய்ந்து செய்வது சிறப்பு. தியானம், யோகா போன்ற பயிற்சி உடல் நலத்திற்கு, உள்ள நலத்திற்கு சிறப்பை தரும். தெய்வ மார்க்கத்திலே தினந்தோறும் குறைந்தது ஒரு 10 நிமிடமாவது இறைவனுக்காக செலவிடுவது என்பது ஏற்றத்தை தரும். சுக்கிரனுக்கான வழிபாடு செய்வது, ஓம் அங்காரகாய நமக, ஓம் செவ்வாய் பகவானே போற்றி, ஓம் சரவண பவ என்று எளிய மந்திரங்களை சொல்லி இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, வீட்டிலேயே பூஜை அறையிலே நீங்கள் நினைத்த இஷ்டமான தெய்வத்தை வேண்டுவது, தினந்தோறும் அதிகாலையிலே எழுந்து விநாயகனை வழிபட்டு வேலைகளை துவங்குவது என்பது மிகப்பெரிய நலனை தரக்கூடிய அமைப்பாக இந்த 40 நாட்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் துலாம் ராசியில் இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.